உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் வாரம் செவ்வாய். முதல் வாசகம் நீதிமொழி இருபத்தி ஒன்று ஒன்று ஆறு பத்து பதிமூன்று. நீதிமொழி ஆகமம் பத்தாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி இரண்டாம் அதிகாரமுடைய பல மொழிகள் தொகுத்து தரப்படுகின்றன. இன்றைய வாசகம் கடவுளே அனைத்தையும் ஆள்பவர், அனைவரையும் வழிநடத்துபவர் என்று கூறி நம் எல்லோரையும் நேர்மை வாழ்வு வாழ அழைக்கிறது எனலாம். உள்ளங்களை அறிபவர் கடவுள், அவனின்றி அணுவும் அசையாது. இது உலக நடப்புகளுக்கு பொருந்தும், உள்ளத்தின் நாட்டங்களுக்கள் பொருந்தும். அவனின்றி அணுவும் அசையாது. இது உலக நடப்புகளுக்கு பொருந்தும், உள்ளத்தின் நாட்டங்களுக்கும் பொருந்தும். அரசன் பலன் கொண்டவன், தன் விருப்பப்படி எதையும் செய்வான் என்றாலும் ஆண்டவரே அரசனின் இதயத்தை தம் விருப்பப்படி நடத்துவார். நம் இதயங்களை எடை போடுபவர் அவர். அவரே நம் உள்ளங்களை அறிவார். எனவே நம் உள்ளங்களை, எண்ணங்களை தூய்மையுடையனவாக, அன்பும் நீதியும் நிறைந்தனவாக பாதுகாப்போம். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. குறள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு என்பதை உணர்ந்து நடப்போம். நீதியை விரும்பும் கடவுள். நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம். திருப்பாடல் தொண்ணூற்றி ஏழு இரண்டு. நீதியுடன் பூ உலகை அவர் ஆழ்வார். தொண்ணூற்றி எட்டு பத்து. நீதியின் ஆண்டவர் அநீதியையே மக்களிடம் விரும்புகிறார். உங்கள் திருவிழாக்களை அருவருக்கிறோம், வெறுக்கிறோம். தகன பலிகளும் உணவு பலிகளும் நமக்கு நீங்கள் கொடுத்தாலும் நாம் அவற்றை ஏற்க மாட்டோம். மாறாக நீதி தண்ணீரை போல் வழிந்தோடட்டும், நேர்மை நீரோடை போல் பாயட்டும். ஆமோஸ் ஐந்து இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு, எசாயா ஒன்று பதினொன்று பதினேழு, எரேமியா ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று, ஹோசே ஆறு ஆறு என்பதுவே இறைவாக்கினர் அனைவரின் படிப்பினை. இன்றைய வாசகமும் இதையே வலியுறுத்துகிறது. இரக்கத்தையும் நீதியையும் கடைபிடித்தல் பலிகளை விட ஆண்டவருக்கு அதிக விருப்பம். இருபத்தி ஒன்று மூன்று. நம் வாழ்விலே நீதி நீரோடையாய் பெருக்கெடுத்து ஓட வேண்டாமா? தாழ்ந்த குலத்தினர் எனப்படுவோர் பால், நம் கூலியாட்கள் வேலையாட்கள் பால், ஏன் நம் சகோதர சகோதரிகள் பால் நம்முடைய பேச்சுகளும் நடைமுறைகளும் எவ்வகையிலே அமைகின்றன?
உண்மையின் உறைவிடம் கடவுள். நானே வழியும் உயிரும் உண்மையுமாயிருக்கிறேன் என்றார் இயேசு. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி திரிவது மனிதருக்கு அடுக்காது. பிறருக்கு எதிராக அக்கிரமம் செய்கிறவனும் சரி, உண்மைக்கு மாறாக தன்னையே உயர்த்தி மதிப்பவனும் சரி, பொய்யான வாழ்க்கை வாழ்கின்றார்கள். இருபத்தி ஒன்று நான்கு ஆறு. இவர்கள் உண்மை கடவுளுக்கு எதிராக நடக்கின்றார்கள் எனலாம். எனவே பெருமிதத்தை அகற்று, அது பாவம் என்று கூறுகிறது வாசகம். பொய்க்கூறி பணம் அல்லது பொருள் திரட்டாதே, அது நிலைத்து நிற்காது. இருபத்தி ஒன்று ஆறு என்று குறள் எழுப்புகிறது. மனத்துக்கண் மாசிலின் ஆதல் அனைத்தரன் ஆகுல நேரபெற குறள் முப்பத்தி நான்கு என்று வள்ளுவன் நம்மை அழைப்பதும் இவ்வுண்மையை வழியை பின்பற்றவே எனலாம். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொல் குறள் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்று என்பதை உணர்வோம். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு குறள் இருநூற்றி தொண்ணூற்று ஒன்பது என்பதை பின்பற்றி நடப்போம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் எட்டு இறைவாக்கியங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று முடிய. இன்றைய வாசகம் இயேசுவின் உண்மை உறவினர் பற்றி கூறுகிறது. இயற்கை முறையிலே மரியாளும் பிறரும் இயேசுவுக்கு உறவினர்களாயினும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிலையிலே நாம் அனைவரும் அவரது உறவினரே என்பது இயேசுவின் படிப்பினை ஆகும். இயேசுவை தேடல். இயேசுவின் தாயும் அவருடைய உறவினர்களும் இயேசுவை தேடி வருகின்றனர். ஒருவேளை இவர்கள் இயேசுவை தேடி வந்தது அவருடைய புதுமைகளை காண இருக்கலாம், அல்லது பிறர் மூலம் இயேசுவின் புகழை பற்றி கேட்டதாலும் இருக்கலாம். எது எவ்வாறாயினும் இவர்களின் தேடலிலே இயற்கை உறவு முக்கிய இடம் பெற்றிருக்க வேண்டும். நம் மகன், நம்முடைய உறவினன் என்ற உரிமை முதலிடம் பெற்றிருக்க வேண்டும். இயேசுவை இயேசுவுக்காக தேடாது இயேசுவை தங்களுக்காக தேடுவதாக அமைகிறது. இயேசு இதை விரும்பாதவர் போல் காட்டிக்கொள்கிறார் என்பதை மார்க்கு காட்டுகிறார். மார்க்கு மூன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஐந்து. இதிலிருந்து நாம் அறிய வேண்டியது, இயேசுவை நாமும் நம்முடைய ஜபங்களிலே, திருவாசகங்களிலே, உரையாடல்களிலே, அன்பு பணிகளிலே தேடி அலைய வேண்டும். எல்லாம் இயேசுவே, எனக்கு எல்லாம் இயேசுவே என்று நம் வாழ்வு அமைய வேண்டும். நமக்காகவன்றி, நமது நலனுக்காகவன்றி பிறருக்காக இயேசுவை தேடிச் சென்று வேண்டுவோம். இயேசு கடவுளின் மகன் என்பதற்காக அவர் புகழ்பாட அவரிடம் செல்வோம்.
நின் திருவருளால் என் பிறவியை வேறறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே என்று திருவாசகம் போல் வாழ்வோம். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. குறள் நான்கு. இயேசுவின் உண்மை குடும்பம். தன்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே யோவான் நான்கு முப்பத்தி நான்கு இயேசுவின் உணவாய் இருந்தது. அதே தந்தையின் விருப்பத்தின்படி நடந்து அவருடைய வேலையை செய்து முடிப்பதே கிறிஸ்தவனின் கடமையாய் இருக்க வேண்டும். தந்தையின் கடமையை செய்து முடித்த இயேசுவே, நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். யோவான் பதினைந்து பத்து என்கிறார். இயேசுவினுடைய கட்டளையோ ஒன்றே தான். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. யோவான் பதினைந்து பனிரெண்டு. எனவே இயேசுவை பின்பற்றுவது என்பது இயேசு போன்றிருப்பது, இயேசுவின் உறவினராய் இரு வாழ்வது, இயேசுவை போன்று அன்பு செய்வதாகும். இதுவே இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள். லூக்கா எட்டு இருபத்தி ஒன்று என்பதாகும். அல்லது வார்த்தையை கேட்டு சீரிய செம்மனத்தில் பதித்து நிலையாய் இருந்து பலன் அளிப்பது ஆகும். எட்டு பதினைந்து. சொல்லுதல் யாருக்கும் எள்ளிய அரியவாம், சொல்லுதல் யாருக்கும் எள்ளிய அரியவாம், சொல்லிய வண்ணம் செயல். குறள் எண்ணூ அறுநூற்றி அறுபத்தி நான்கு. அன்பை பொறுத்தமட்டில் அது செயல் வடிவம் காணாவிடில் அவ்வன்பால் யாதொரு பலனும் இல்லை. அன்பு செயல் புரியாது இயேசுவின் நண்பர்கள் உறவினர்கள் ஆவது அரிது. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலார்க்கு. நினைவில் நிறுத்துவோம். வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களே எனக்கு தாயும் சகோதரரும் ஆவார். இயேசுவின் வார்த்தையை கேட்போம், அதன்படி செயல்படுவோம். இதற்காக இயேசு இன்றைய திருப்பலியில் வரமழை பொழியட்டும். ஆமேன்.